வணக்கம். நாடு முழுவதும் பரபரப்பாக எதிர்பார்த்துட்டு இருந்த Haryana மற்றும் காஷ்மீரோட தேர்தல் முடிவுகள் வர தொடங்கியிருக்கு. இது பற்றின டீட்டெயில்ஸை இன்னைக்கு ஃபுல்லாகவே நம்ம பார்க்க போகிறோம். பாஜக மற்றும் காங்கிரஸ் இடையேயான மிகப்பெரிய போர் அப்படின்னே சொல்கிற அளவுக்கு இந்த தேர்தல் எதிர்பார்க்கப்பட்டது. Haryana வை பொறுத்த வரைக்கும் க்ளீன் ஸ்வீப் பண்ணுவோம்னு காங்கிரஸ் தொடர்ந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க. அங்கே என்ன ரிசல்ட் வந்திருக்குங்கிறத முதல்ல நம்ம பார்க்கலாம். இப்போ என்ன லீடிங் போயிட்டு இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். தற்போதைய நிலவரப்படி பாஜக நாற்பத்தி ஆறு இடங்களில் முன்னேருக்கு, காங்கிரஸ் முப்பத்தி ஏழு இடங்கள்லையும் பிற கட்சிகள் ஏழு இடங்கள்லையும் முன்னேற்கிறத நம்ம பார்க்க முடியுது. காங்கிரஸ் தொடர்ச்சியாக வந்து சொல்லிட்டு இருந்த ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, பாஜகவுக்கு இந்த தேர்தல் மிகப்பெரிய அடியாக இருக்கும், பாஜகவோட ஆணவத்தை அழிக்கிறதுக்காகவே நாங்கள் இந்த தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை அடைவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாற்பத்தி ஆறு இடங்கள் Haryana வை பொறுத்த வரைக்கும் ஆட்சி அமைக்கிறதுக்கு தேவை. இப்போ வரைக்குமே இப்போ இருக்க நிலைமையிலேயே நமக்கு நாற்பத்தி ஆறு இடங்களில் பாஜக முன்னிலையில் இருக்குது. மொத்தம் தொண்ணூறு இடங்கள், அதில் பாஜக எண்பத்தி ஒன்பது இடங்களில் தனித்து போட்டியிட்டாங்க. இண்டி கூட்டணி எண்பத்தி ஒன்பது இடங்களில் தனித்து போட்டியிட்டாங்க. தற்போதைய நிலவரப்படி நாற்பத்தி ஆறு இடங்களில் பாஜகவும் முப்பத்தி ஏழு இடங்களில் இண்டி கூட்டணி மற்றும் காங்கிரஸ் கட்சி வந்து முப்பத்தி ஏழு இடங்களில் முன்னிலையில் இருக்குது. காங்கிரஸ் தொடர்ந்து சொல்லிட்டு இருந்த விஷயம், ராகுல் காந்தி தொடர்ந்து சொல்லிட்டு இருந்த விஷயம் என்னென்னா, மோடியின் ஆணவத்தை Haryana தேர்தல் முற்றிலுமாக ஒழிக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தார். காங்கிரஸோட இந்த நிலைமைக்கு காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இப்போ சமீபத்தில் ஹிமாச்சல் பிரதேசத்தில் டாய்லெட் சீட் வரி அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தஞ்சு ரூபாய் அப்படிங்கிறத விதிச்சிருந்ததா ஒரு செய்தி பரவுச்சு. அந்த செய்தி அவங்க அப்புறமா மறுத்துட்டாலும் அந்த செய்தியோட இம்பேக்ட் அப்படிங்கிறது இந்த தேர்தலில் தெளிவாக தெரியுது அப்படிங்கிறது அரசியல் நோக்கர்களோட பார்வையாக இருக்குது. என்னென்ன மாதிரியான வரிகள் விதிக்கலாம் அப்படின்னு காங்கிரஸ் யோசித்து யோசித்து இந்த மாதிரி மக்களை சிரமப்படுத்தக்கூடிய விஷயங்களை செய்யும் அப்படிங்கிறத மக்கள் முழுதாக நம்பினதுனால காங்கிரஸ் கட்சிக்கு எதிரான வாக்குகளை இந்த இடங்களில் நம்மளால் பார்க்க முடியுது. எந்த இடங்களில் பாஜக முற்றிலும் படுதோல்வி அடையும் அப்படின்னு சொன்னாங்களோ அந்த Haryana வில் நாற்பத்தி ஆறு இடங்கள், தேவையான இடங்கள் நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஆறு இடங்களில் பாஜக லீடிங்கில் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. கிராமப்புற மக்கள் பெருவாரியாக வாக்களிச்சிருக்கக்கூடியது பாஜகவுக்கு தான் அப்படிங்கிறதையும் மொத்த ரிசல்ட்டையும் பார்க்கும்போது நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ வரைக்கும் நம்மளுடைய ரிசல்ட்ஸ் நாற்பத்தி ஆறு இடங்கள், தேவைப்படக்கூடிய நாற்பத்தி ஆறு இடங்களையும் பாஜக லீடிங்கில் இருக்குது. காங்கிரஸ் கட்சி முப்பத்தி ஏழு இடங்களில் திணறிட்டு இருக்கிறதையும் நம்மளால் பார்க்க முடியுது. தேர்தல் முடிவுகள் ஒவ்வொரு நிமிஷமும் அப்டேட் ஆகிட்டே இருக்குது. என்ன மாதிரியான ரிசல்ட் வரப்போகுது அப்படிங்கிறத நோக்கி நம்ம தொடர்ந்து அப்டேட்ஸை கேட்டுகிட்டே இருக்கலாம். நன்றி.